சபதம் அப்படின்னு ஒரு க கவிதை எழுதியிருப்பார். சபதத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன், நான் சாவை ஏற்றுக்கொள்கிறேன். சம உடைமை பூக்களே பூக்களின் மண் சாரமாக செல்கின்றேன். மின்னல் நரம்பு வேகத்தில் காற்று மீட்டும் மலைப்பாடலில் கண்ணீர் ராகம் பாய்ச்சுவேன். புரட்சி கணங்கள் கனலை மண்ணில் ஊற்றுவேன். பூமி சருகாம் பாலையை முத்து பூத்த கடல்களாக்குவேன். புயலை கூர்படுத்தியே கோடி புதிய தென்றலாக்குவேன். இரவின் விண்மீன் காசினை செலுத்தி இரவலரோடு பேசுவேன். இரவெரிக்கும் இரவெரிக்கும் பரிதியை ஏழைக்கு விறகெரிக்க வீசுவேன். இந்த வழியை பார்த்தீங்கன்னா அந்த இதான் சபதம், அவர் போடுற சபதம். அந்த ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க மக்களை வந்து பாதுகாக்கிறதுக்காக இவர் போடுற சபதமா இது வருது. இரவு எரிக்கும் பரிதி, இரவை வந்து நீர்த்து போக செஞ்சு பகலா மாற்றக்கூடிய பரிதி சூரியனை ஏழை விறகு இருக்க வீசுவேன். ஏ ஏழை வீட்டுல விறகு எரிக்கிறதுக்காக அந்த சூரியனை வீசுவேன் அப்படின்றாரு. அதை இன்னைக்கு வந்து நம்ம சோலார் சிஸ்டத்துல பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். நல்லா யோசிச்சுக்கோங்க.